அத்தியாயம் 77. சரவணன் கொதித்து போயிருந்தான். எவ்ளோ பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டோம். நம்ம பண்ணது தப்புதான். நம்ம இப்படி பண்ணிருக்கவே கூடாது. அவ சரியான ஃப்ராடு. எப்படியாவது அவ நம்ம கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுவான்னு தெரிஞ்சு கூட முட்டாள்தனமா நம்ம அவளை விட்டுருக்க கூடாது என்று பைத்தியம் பிடித்தவனைப் போல சரவணன் அதே உளறிக் கொண்டிருந்தான். என்ன மாப்ள, என்னாச்சு? ஏதோ முக்கியமான விஷயம்னு வர சொன்னீங்க, என்ன விஷயம்? அம்மையப்பன் அந்த சோஃபாவில் அமர்ந்தான். மாமா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம உங்க அரும மவளுக்கு சொத்த முழுக்க எழுதி வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு நிம்மதியா இருக்கீங்க, எப்படி? என்னாச்சு மாப்ள, பிரச்சனையா? ஆமா மாமா, பிரச்சனை தான். நான் அப்பவே சொன்னேன், அவ பயங்கர கேடி, அவ பேர்ல சொத்தை எழுதி வைக்காதீங்க, அவ என்ன வேணாலும் பண்ணுவான்னு சொன்னல. ஆனா நீங்க தான் கேட்கல. அவ நமக்கே கம்பி நீட்டிட்டு ஓடி போயிட்டா. விடு மாப்ள, அவ தான் இங்க இல்லையே. அவ பாக்கதான் அப்படி இருப்பா, ஆனா அவ பயந்தாங்குழி. அதெல்லாம் எனக்கு இந்த சொத்து வேணும்னு ஒரு நாளும் வரமாட்டா. ஐயோ மாமா, நீங்க தான் பெரிய கெத்து, நமக்கு கீழே எல்லாரும் வெத்துன்னு நினைக்கிறீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் முட்டாள் கிடையாது. அதை விட அவ கிடையவே கிடையாது. அவ கேடி மாமா, கேடி. அவ திரும்ப வந்துட்டா. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? ஆமா, நீங்க சொல்லித்தான் அந்த கழட்டு கட்ட ரெண்டையும் நான் இங்கிருந்து அவ கூட அனுப்பி வச்சேன். அப்பதான் அவ சொத்து வேணும்னு சொல்லி இங்க வரமாட்டான்னு சொன்னீங்க. சரி, நீங்க சொல்றீங்கன்னு நானும் அனுப்பி வச்சேன். அவ நினைச்சிட்டு இருக்கா நானா அவளுக்காக அவளை அனுப்பி வச்சேன்னு. ஆனா நீங்க சொல்லித்தான் நான் அனுப்பி வச்சேன்னு அவளுக்கு தெரியாது. சரி, அப்படியாவது அவ இங்க வராம இருப்பான்னு நினைச்சோம். ஆனா நம்ம மொத்த பிளான்லயும் மண்ணள்ளி போடுற மாதிரி அவ வந்துட்டா மாமா. எப்போ மாப்ள, எப்போ வந்தா? அதுக்கு வாய்ப்பே இல்லையே. அட சும்மா இருங்க மாமா, வந்துட்டா. இன்னைக்கு தான் நான் பார்த்தேன். அதுவும் அத்தனை பேர் முன்னாடி வந்து அவன் கூட சேர்ந்து சடங்கு பண்ணான் கெத்தா. அத பாக்கும்போது வயிறு பத்தி எரிஞ்சது மாமா. அம்மையப்பன் யோசித்தார். அது மட்டும் இல்ல மாமா, மாசமா வேற இருக்கா. அந்த கேடி மாசமா இருக்கா மாமா. சும்மாவே உங்க மக அடங்கா பிடாரி. அவளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சா விட்டு கொடுக்கவே மாட்டா. இதுல வயித்துல வேற லோடு ஏத்தி வச்சிருக்கா. போச்சு, இனி கால்ல விழுந்து கதறினாலும் போக மாட்டா மாமா. மாசமா வேற இருக்காளா? ஆமா மாமா, எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா மாமா? இங்க பாருங்க, இது வரைக்கும் நான் உங்களுக்கு கொஞ்சம் இல்ல, எவ்வளவோ கேடி வேலை பாத்திருக்கேன். நீங்க கொன்னு போடுற அம்புட்டு பேரும் அவங்களாதான் செத்து போனாங்கன்னு சொல்லி தப்பா ரிப்போர்ட் பண்ணிருக்கேன். அது மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ தப்பான காரியம் பண்ணிருக்கேன். ஏன் தெரியுமா மாமா? எல்லாமே நீங்க உங்க பொண்ணு வதுவ எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக மட்டும்தான். அவ மேல எனக்கு உசுறு மாமா. அவ எனக்கு வேணும் மாமா. அவ இல்லைன்னு வைங்க, நான் அந்த குடும்பத்தை மட்டும் இல்ல மொத்த ஊரையும் அழிப்பேன். அவளை எப்படியாவது நான் கல்யாணம் பண்ணிருப்பேன். ஆனா உங்க மானம் அது இதுன்னு சொல்லி அவளை அந்த லிங்கத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க. அவ திமிர் பிடிச்சவ, எப்படியாவது அவன் கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லி டிவோர்ஸ் கேப்பா. அவனும் புள்ள பூச்சி டிவோர்ஸ் கொடுப்பான். அப்ப அவன் பேர்ல இருக்க பாதி சொத்து அது மூலமா அவ பேர்ல வந்துரும். பணம் இருக்கிறதுனால தானே இந்த ரங்கநாயகி இவ்வளவு ஆடுறா, என்னையே மதிக்க மாட்டேங்கிறா. அவ கொட்டத்தை அடக்கணும்னா அவ உசுருக்கு உசுரா நினைக்கிற அவ மகனை அடிக்கணும், அதுவும் மனசளவுல அடிக்கணும். அப்பதான் அவ பலவீனம் ஆவான்னு சொன்னீங்க. அதனால தான் நான் உங்க பின்னாடி நின்னேன்.
என்று இருவருக்கும் அன்று கல்யாண நாள் ஞாபகம் வந்தது. உண்மையில் ரங்கநாயகி குடும்பத்துக்கும் அம்மையப்பன் குடும்பத்துக்கும் பரம்பர பகை. எப்படி இவரை தீர்த்து கட்டலாம் என்று நாயகியும், எப்படி ரங்கநாயகியை தீர்த்து கட்டலாம் என்று அம்மையப்பனும் காத்திருந்தார்கள். சந்திராவை பொண்ணு கேட்டு அவளை தன் மகனுக்கு திருமணம் செய்து விட்டால் அவளுக்கு வேறு வழி இல்லை. அவள் குடுமி தன் கையில், அது மூலம் அம்மையப்பனை ஆட்டி வைக்கலாம் என்று ரங்கநாயகி திட்டம் போட்டார். சந்திராவை பொண்ணு கேட்டதும் அம்மையப்பனுக்கு தோன்றியது ஒன்றுதான். இது நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி எப்படியாவது தன் மகளை லிங்கத்துக்கு திருமணம் செய்து வைத்து அவனை தன் வீட்டு மாப்பிள்ளையாக்கி அவள் உயிருக்கு உயிரான மகனை தன் காலடியில் வைக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினார். ஆனால் இருவரின் எண்ணத்துக்கும் ஆப்பு வைக்கும் விதமாய் கடவுள் வேறு திட்டம் தீட்டியிருந்தார். அந்த அப்பாவி சந்திராவை திருமணம் செய்து அவளை கொடுமைப்படுத்தலாம் என்று ரங்கநாயகிக்கு வாய்த்தது என்னவோ அடாவடி மருமகளான சந்திரா. எப்படியாவது சந்திரா என்ற புழுவை போட்டு லிங்கம் என்ற மீனை பிடிக்கலாம் என்று எண்ணியிருந்த அம்மையப்பனுக்கு ஆப்பு வைக்கும் விதமாய் கடவுளாய் பார்த்து குருவின் மூலம் வதுவென நினைத்து சந்திரா கடத்தப்பட்டாள். என்ன மாமா, கல்யாண வேலை அங்க அவ்வளவு இருக்கும்போது இந்த நேரத்துல ஃபோன் பண்ணிருக்கீங்க? மாப்ள, அந்த ஓடுகாலி எவன் கூட ஓடி போய் என் மானத்தை மாங்குனது மட்டும் இல்ல, என் மொத்த திட்டத்திலையும் மண்ணள்ளி போட்டுட்டான். அம்மையப்பன் கொதித்து போய் பேசினார். என்ன மாமா சொல்றீங்க? இது எப்ப நடந்துச்சு? நம்ம ஆளுங்களை விட்டு தேட சொல்லுங்க. அந்த ஊமச்சிக்கு எம்புட்டு திமிரு, எப்படியாவது புடிச்சிடலாம். அனுப்பிட்டேன் மாப்ள. ஆனா இன்னொருத்தன் கூட ஓடி போனவளை வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவ நம்ம திட்டத்துக்கு ஒத்து வர மாட்டா. மறுபடியும் அவன் கூட ஓடி போகலான்னு தான் தோணும். அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம் மாமா? ஆனா இது வெளியில தெரிஞ்சா உங்க மானமும் வீணா போகும், நம்ம திட்டமும் நாசமா போகும். அந்த அடங்கா பிடாரி வதுவ சந்திரான்னு சொல்லி அவனுக்கு கட்டி வைக்கலான்னு நினைக்கிறேன். மாமா, என்ன விளையாடுறீங்களா? நான் அவ மேல உயிரே வச்சிருக்கேன். அவ இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் யார வேணாலும் என்ன வேணாலும் செய்வேன். அவ என் பொருள், இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். வதுவை என்கிட்ட இருந்து பிரிக்க ட்ரை பண்ணா உங்களை கூட கொல்ல தயங்க மாட்டேன். மாப்பிள்ள, எனக்கு தெரியும். ஆனா நான் கொஞ்சம் சொல்றத கேளுங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பிளானே இருக்கு என்று அம்மையப்பன் வஞ்சகம் நிறைந்த பிளானை சொல்ல துவங்கினார். அத்தியாயம் 78. இப்ப மட்டும் நம்ம அந்த வதுவை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நமக்கு அவளை பத்தி தெரியும். அவ விருப்பம் இல்லாம ஒரு விஷயத்த அவளுக்கு திணிக்க முயற்சி பண்ணா உயிரே போனாலும் அவ அந்த விஷயத்தை ஏத்துக்க மாட்டா. அப்ப அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சா எப்படியும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவ அந்த லிங்கம் கிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்குவா. அப்புறம் ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்றீங்க? அங்கேதான் மாப்பிள்ள நம்ம பிளான் இருக்கு. டிவோர்ஸ் பண்ணா அவன் பேர்ல இருக்க மொத்த சொத்துல பாதி அவ பேருக்கு வரும். அந்த ரங்கநாயகிக்கு உசுரு அவ கடைசி மகனான லிங்கம். அதனால மொத்த சொத்தையும் அவன் பேர்ல தான் எழுதி வச்சிருக்கா. அதை விட அந்த லிங்கம் நடத்துற பல தொழில்ல கோடிக்கணக்குல பணம் வருது. அப்போ அதுல பாதி அவ பேருக்கு வரும். அப்போ அது நமக்கு தானே கிடைக்கும். அப்புறம் எல்லாமே அவளை மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க போற உங்களுக்கு தானே கிடைக்கும். சரவணன் யோசித்தான். ஆனா மாமா, அதுக்குள்ள அவனுக்கும் அவளுக்கும் ஏதாவது நடந்து அவ அவனை விட்டு பிரியலனா? அட, அவளை பத்தி நமக்கு தெரியாதா? இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி, அவளுக்கு பிடிக்காத விஷயத்த அவளுக்கு திணிச்சா அத ஒரு நாளும் ஏத்துக்க மாட்டா. அது மட்டும் இல்ல, அவ சிட்டில டாக்டர் படிச்சவ. இது நாள் வரை யாரையும் லவ் பண்ணல. ஏன் யாரையும் பக்கத்துல நெருங்க விட்டதே இல்ல. ஆமா, அவ என்னையவே நெருங்க விட மாட்டா. பாத்தீங்களா, அப்போ எப்படி அவனை நெருங்க விடுவா? அவன் ஒரு படிக்காத தத்தி, அவனை போய் எப்படி அவளுக்கு பிடிக்கும்? உலகமே அழிஞ்சாலும் அவன் மேல மட்டும் அவளுக்கு எந்த ஒரு ஈர்ப்பும் வராது. அது மட்டும் இல்ல, அவன் மேல எப்படி மாப்ள? சரவணனுக்கு அது சரியாகப்பட்டது. ஆனா மாமா, அவ நம்ம சொன்னா கேட்க மாட்டா. அவ யாருக்கும் அடங்க மாட்டா. அவ எப்படி இத பண்ணுவா? அங்கதான் இன்னொரு பிளான் வச்சிருக்கேன். அவளுக்கு உசுறு அவ அம்மா அப்பா தானே, அவங்கள வச்சு இதுக்கு சம்மதம் சொல்ல வைப்போம். நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லனா அப்புறம் அவங்கள கொன்றுவோன்னு மிரட்டுவோம். நம்ம நினைக்கிறது நடக்கிற வரைக்கும் அவங்க நம்ம கஸ்டடியில இருக்கட்டும். சூப்பர் மாமா. ஒருவேளை இவ அவனை விட்டு வரலைனா கூட அவங்கள வச்சு மிரட்டி டிவோர்ஸ் வாங்க வைக்கலாம். ஆமா மாப்பிள்ள, ரொம்ப சரியா சொல்றீங்க. அதுக்கப்புறம் நமக்கு சொத்தும் வரும், அவளும் உங்களுக்கு கிடப்பா. <laughs> இது நல்லா இருக்கே. சரி மாமா, ஆனா இது எனக்கு தெரியாத மாதிரி இருக்கட்டும். ஏன் சொல்றேன்னா அவளுக்கு தெரியும் நான் அவ மேல வெறியா இருக்கேன்னு. எனக்கு தெரிஞ்சுதான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு தெரிஞ்சா அவளுக்கும் சந்தேகம் வந்துரும். அதனால எனக்கு இந்த கல்யாணம் நடக்கிறது தெரியாத மாதிரி இருக்கட்டும். இப்பொழுது மாமனை முறைத்து பார்த்தான் சரவணன். நீங்க சொன்னீங்கன்னு தானே நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன். என்ன ஆனாலும் அவளுக்கு இந்த கல்யாணம் பிடிக்காது, அவனை பிடிக்கவே பிடிக்காது. அவன் ஒரு படிக்காத தத்தி, அதனால அவ பக்கத்துல கூட வரவிட மாட்டா. என்ன ஆனாலும் அவ அவனை விட்டு விலகி வந்துருவான்னு சொன்னீங்க. ஆனா அந்த லிங்கம் எதை காட்டி மயக்கனான்னு தெரியல. கேவலம், அவனை போய் பிடிச்சிருக்குன்னு அவனுக்காக அன்னைக்கு அழுதா பாருங்க. அப்படி என்ன அவன் என்ன விட நல்லா இருக்கான்? உடம்பு மட்டும்தான் வளர்த்து வச்சிருக்கான். என்ன மாதிரி அழகா இருக்கானா இல்ல அறிவா இருக்கானா? எதுவும் இல்ல. அவனை போய் அவளுக்கு எப்படி பிடிச்சது? நல்ல வேளை அவ ஆத்தா அப்பா நம்மகிட்ட இருந்தாங்க, அதனால அவளை எப்படியோ டிவோர்ஸ் கொடுக்க வச்சோம். ஆனா கேவலம், அவன் புள்ளைய சுமந்துக்கிட்டு மறுபடியும் அவன் இங்க வருவான்னு நான் நினைக்கவே இல்ல. வயிறு எரியுது மாமா, என்னால இதெல்லாம் பார்க்க முடியல மாமா. இங்க பாருங்க, நீங்க சொன்னீங்கன்னு தானே எல்லாமே பண்ண. இன்னைக்கு அவளும் இல்ல, சொத்தும் இல்ல. இதுல உங்க சொத்தையும் அவ பேர்ல எழுதி வச்சிட்டீங்க. அவ சும்மாவே ஆடுவா. இதுல அவ கால்ல சலங்க வேற கட்டி விட்டுட்டீங்க. எனக்கு அவ வேணும், அவ்வளோதான். அதே நேரம் அந்த படுக்கையறை முன்பு நின்று கத்திக் கொண்டிருந்தாள் வது. இப்ப கதவை திறக்க போறீங்களா இல்லையா?
முடியாது, நீ இந்த ரூம்ல தங்க கூடாது. நீ வேற ரூம்ல போய் தங்கு. லிங்கம் கதவை பூட்டிக் கொண்டான். ஏன், எதுக்கு நான் அந்த ரூம்ல தங்க கூடாது? எப்ப எனக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்டு போனியோ அப்பவே எல்லாம் முடிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, எனக்கு இன்னும் 2 மாசத்துல இன்னொரு பொண்ணு கூட கல்யாணம் ஆக போகுது. அப்ப நீ என் ரூம்ல இருந்தா சரியா வராது. ஓ, கதை அப்படி போகுதா? ஆமா. வெல் மிஸ்டர் லிங்கம், இன்னும் 2 மாசத்துல தானே? அது வரைக்கும் நான் தானே உங்க மனைவி. நான் உங்க ரூம்ல தான் இருப்பேன். இப்ப நீங்க மட்டும் கதவை திறக்கல, நான் அதோ நடு ரோட்ல நின்னு என் புருஷன் ரூமுக்குள்ள விட மாட்டாருன்னு சொல்லி சத்தம் போடுவேன். அப்புறம் உங்க குடும்பமானு தான் போகும். பரவாயில்லையா? பரவாயில்ல, அது ஏற்கனவே போச்சு. இனி போக என்ன இருக்கு? நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. மழை வர மாதிரி இருக்கு, நான் வெளியே போய் நின்னு மழையில நனைவேன். பரவாயில்ல, எனக்கு கவலை இல்ல, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஓ, அவ்ளோ ஆயிடுச்சா? சரி போறேன். லிங்கம் பொண்டாட்டி, அதுவும் புள்ளத்தாச்சி புள்ள மழையில நனைஞ்சிட்டு நிக்கிறான்னு உங்களதான் தப்பா பேசுவாங்க. கவலை இல்ல என்றவன் கதவை மட்டும் திறக்கவே இல்லை. நல்ல வேளை மாமா அவளை மன்னிச்சு ஏத்துப்பாருன்னு நினைச்சு பயந்துட்டேன். வித்தக்காரி இவ. மாமா இவள மன்னிக்கவே கூடாது. கீழே நின்று சுமதி சந்தோஷம் கொண்டாள். இதோ போறேன் என்று உடனே அவசரமாய் இறங்கி வெளியில் சென்று நின்று விட்டாள். லிங்கம் ஜன்னல் வழியே பார்த்தான். மழை அடித்து ஊத்தப் போவது போல் மேகம் கருத்திருந்தது. மின்னல் இடி வருவது போல காட்சி அளித்தது. மழை வரப்போகுது my dear புருஷன், நான் நினைச்சா பரவாயில்லையா? இவன் எதுவும் பேசவில்லை. ஐயோ, ஒரு வேகத்துல வந்துட்டோம். ஆனா இடி வேற வர மாதிரி இருக்கே, இப்ப என்ன பண்றது என்று வயிற்றில் கை வைத்து கொண்டாள். செல்லம் போச்சு, உன் அப்பா வருவாரான்னு தெரியல கூட்டிட்டு போக, ஒரு அவசரத்துல வந்துட்டோம் என்று அவள் குழந்தையிடம் பேசிய நேரம் சடசடவென்று அந்த கருமேகம் தனது வேலையை காட்டிவிட மழைத்துளி அந்த மண்ணை வந்து சேர்ந்தது. அந்த மழையில் நனையத் துவங்கினாள் வது. அத்தியாயம் 79. இவளுக்கு நல்லா வேணும். என்ன பண்ணாலும் என் மகனை இவளால கவுக்க முடியாது. நல்லா மழையில நனைஞ்சு நோவு வந்து போய் சேரட்டும். <laughs> ரங்கநாயகி கொடூரமாய் சிரித்து கொண்டார். ஆனந்தி மற்றும் வைதேகி குடையெடுத்து வெளியே வரும் வேளையில், ஏய், எங்கடி போறீங்க என ரங்கநாயகி இருவரையும் தடுத்தார். இல்லத்த, பாவம் வது நனையிறா, மாசமா இருக்க பொண்ணத்த, அதுதான். ஓ, அந்த பாரி முல்லைக்கு தேர் கொடுத்து உதவுன மாதிரி அம்மனி 2 பேரும் அவளுக்கு கொடை கொடுத்த உதவ போறீங்க, அப்படித்தானே? அத்த, ஹேய் சீ, பெரிய பாரி வள்ளல் பாரு 2 பேரும், ஒழுங்கு மரியாதையா 2 பேரும் உள்ள போங்க. ஆனா அத்த, பாவம் அத்த, மாசமா இருக்கா. அதுக்கு என்னமோ நாங்க தான் அவ கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுன மாதிரி பேசுறீங்க. அவ திமிரு புடிச்சு அங்க போய் நிக்கிறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? இங்க பாரு, நீங்க 2 பேரும் இந்த வீட்ல மருமகளா இருக்கணும்னா உள்ள போங்க, இல்லன்னா தாராளமா 2 பேரும் வெளியே போகலாம். ஆனா என் மவனுங்க கட்டின தாலிய கழட்டி வச்சுட்டு போங்கடி.
ஐயோ ஐயோ என்று இருவரும் பதறிப் போனார்கள். உங்க வாழ்க்கையே இங்க திண்டாடிட்டு இருக்கு, இதுல இவளுக ரெண்டு பேரும் அவளை காப்பாத்த போறாளுகளாம். போங்கடி உள்ள. பாவம் ஆனந்தி மற்றும் வைதேகி இருவரும் கலங்கிய கண்களுடன் அந்த அடைமழையில் நின்றவளை பார்த்து பாவமாய் பார்த்துவிட்டு குடையை மடக்கி ஓரமாய் நின்று விட்டார்கள். மாடியில் அந்த ஜன்னல் ஓரமாய் நின்ற லிங்கமும், ஏன் இப்படி பண்றா? அதுதான் மழை வருதுன்னு தெரியுதுல, அப்புறம் அடம் பண்ணி நிக்கிறா. நிக்கட்டும், எனக்கென்ன, நான் போக மாட்டேன், நனையட்டும், அவளுக்கே அக்கறை இல்ல, எனக்கென்ன என்றான். அண்ணி, இவளுக்கு திமிரு அதிகம். எப்படியாவது இந்த மாதிரி ஏதாவது பண்ணி சிவா மாப்பிள்ளைய அவ வழிக்கு கொண்டு வர பாக்குறா. ஆனா இவ மகிழுக்கு மயங்க நம்ம சிவா மாப்பிள்ள ஒன்னும் முன்னாடி மாதிரி இல்ல. இப்ப அவ என்ன பண்ணாலும் சரி, மாப்பிள்ள வந்து அவளை கூப்பிட மாட்டாரு. முட்டாளு, அது தெரியாம நிக்கிறா. நிக்கட்டும், இன்னும் எவ்வளவு வேணாலும் நிக்கட்டும், அதுக்கு பயப்பட முடியுமா? ஆமா வடிவு, என் மகன் என் பேச்ச மீறி அங்க போக மாட்டான். இவ அப்படியே நின்னு ஜன்னி வந்து சாகட்டும். எம்புட்டு தைரியம் இருந்தா இங்க வந்து என்ன மிரட்டுவா. நம்ம டார்ச்சர் பண்ணி கொல்றதுக்கு முன்னாடி அவளே போய் சேரட்டும், நமக்கு பழி இல்லாம. பாட்டி தாத்தா இருவரும் ஒருவர் முகம் ஒருவர் பார்த்து கொண்டனர். பாத்தீங்களா மாமா, ஒரு பொம்பளை மாதிரியா பேசுறா. கர்ப்பிணி பொண்ணு அப்படி நிக்கிறாளே, அவளை போய் செத்து போகணும்னு சொல்றா. அவ வாயில புத்து முளைக்க. மனுஷியா மாமா இவ? பாட்டிக்கு ஆதங்கம் தாளவில்லை. விடுமா, தெரிஞ்ச விஷயம்தானே, பேசி என்ன போகுது? ஆனா மாமா. விடுமா, ஊர்ல இல்லாத மருமகனு நீதானே கூட்டிட்டு வந்த. அப்பவே சொன்னேன், வேணாம், நம்ம பையன் அமைதியான ஆளு, வேண்டாம்னு. நீ கேக்கல, இப்ப அனுபவிக்கிறோம். கடவுளே, எப்படியாவது என் மாமாவை கட்டிக்கணும்னு நினைச்சேன். ஆனா சண்டாளி இவ வந்து எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டா. இவ எனக்கு போட்டியா இருக்க கூடாது. இப்பவே இவளுக்கு ஏதாவது ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சுமதி வேண்டுதல் வைத்தாள். யாரும் அவளை உள்ளே அழைத்து வர தயாராக இல்லை. அதற்கு மேல் முடியாமல் கீழே இறங்கி வந்தான் லிங்கம். தம்பி, என்னப்பா பண்ண போற? திமிரு புடிச்ச கழுத, அவ அப்படி போய் நின்னா நீ போய் கூட்டிட்டு வரணுமா என்ன? அவளே கொஞ்ச நேரத்துல வந்துருவா, விடு தம்பி. ரங்கநாயகி மகன் கையை பிடித்து கொண்டார். ஆமா மாமா, அவ வேணும்னே பிளான் பண்ணிதான் அப்படி பண்றா. எப்படியாவது உங்களை வர வச்சு அவ ஜெயிக்கணும்னு பாக்குறா. நீங்க போகாதீங்க, அவளே கொழுப்பு குறைஞ்சு வரட்டும். சுமதியும் ஏத்தி விட்டாள். அங்கிருந்த யாருக்கும் சற்றும் இரக்கம் என்பது இல்லை போலும். ஒரு கர்ப்பிணி என்றும் இல்லாமல் வஞ்சத்தை அள்ளி வீசினார்கள். ஆனால் அத்தனை பேருக்கும் நடுவே அந்த பிஞ்சு கால்கள் அந்த பெரிய குடையை தூக்க முடியாமல் தூக்கிக் கொண்டு அந்த வாசல் தாண்டி நடந்தாள். அங்கு இருந்தவர்கள் அனைவரின் பார்வையும் இப்பொழுது வாசல் பக்கம் சென்றது. வைதேகியின் குழந்தை மினிக்குட்டியோ அந்த பெரிய குடையை விரிக்க கூட தெரியாமல் அதை தூக்கவும் முடியாமல் மெல்ல மெல்ல நடந்து சென்றது. நான் போய் சித்தாவை கூட்டிட்டு வரேன் இதுதான் குழந்தை. பெரியவர்களைப் போல அவர்கள் மனதில் வஞ்சகம் இருப்பது இல்லை. அதனால்தான் குழந்தைகளை அந்த கடவுளிடம் ஒப்பிட்டு கூறுகிறார்கள் போலும். பாவம், அந்த குழந்தையோ தன் சித்தி மழையில் நனைவதை பார்த்ததும் ஓடி சென்றது. அந்த சின்ன குழந்தைக்கு இருக்கும் மனிதாபிமானம் கூட இங்கு யாருக்கும் இல்லையா என்பதைப் போல இதழில் ஒரு கசந்த புன்னகையுடன் லிங்கம் அங்கிருந்தவர்களை பார்த்தான். ரங்கநாயகி கைகள் தானாக மகன் கைகளை விட்டுவிட்டது. சித்தோ! குழந்தையின் சத்தம் கேட்டு குனிந்து பார்த்தாள் வது. மினிக்குட்டி, இங்க என்ன பண்றீங்க? மழை வருது, வீட்டுக்குள்ள போங்க. நீங்களும் வாங்க சித்தம்மா, மழையில நனைஞ்சா ஜுரம் வரும். அம்மா சொல்லி கொடுக்கலையா? டாக்டர் அம்மாக்கே பாடம் எடுக்கிறாளே மினிக்குட்டி. தெரியும் மினிக்குட்டி. அப்ப வாங்க சித்தம்மா. ஓ சித்தா வந்து கூட்டிட்டு போனாதான் சித்தி உள்ள வருவ. நீ உள்ள போ. சித்தி சொன்னா கேட்க மாட்டீங்களா? உள்ள போங்க. அப்பதான் சித்து உனக்கு சாக்லேட் வாங்கி தருவ என்று எப்படியோ குழந்தையை உள்ளே அனுப்பி வைத்தாள் வது. என்ன மினிச்செல்லம், உன் சித்திய கூட்டிட்டு வரலையா? அவனே அறியாமல் வதுவை முறை வைத்து குழந்தையிடம் அவன் விசாரித்தான். பாத்தீங்களாக்கா, அவளை வேணான்னு வாய் வார்த்தையா சொல்லிருப்பார் போல. இப்போ குழந்தைகிட்ட வது எங்கன்னு கேட்காம சித்தி எங்கன்னு கேட்டு அவதான் என் பொண்டாட்டின்னு ப்ரூவ் பண்றாரு பாத்தியா? வைதேகி சிரித்து கொண்டாள். சித்தா, நீ வந்து கூப்பிட்டாதான் சித்து வருவாங்களாம், இல்லைன்னா வரவே மாட்டாங்க. குழந்தை உதட்டை பிதுக்கியது. இவள என்று பல்லை கடித்தவன் வேட்டியை மடக்கி கட்டினான். தம்பி, கொடை கொண்டு போங்க. ஆனந்தி ஓடி வந்து குடை நீட்டினாள். ரங்கநாயகி ஆனந்தியை முறைத்தார். இல்லத்த, தம்பி நனைவாரே, அதனாலதான் என்று இழுத்தாள் ஆனந்தி. சிவா, நில்லுப்பா, இந்த அம்மா பேச்ச மீறி போகாதப்பா. அவளுக்காக இந்த அம்மா பேச்ச மீறுவியா? கடைசியாக ரங்கநாயகி மகன் கையை பிடித்தார். லிங்கம் ரங்கநாயகி பேச்சை கேட்டு அமைதியாக இருப்பானா? இல்லை மனைவி அங்கே நனைந்து கொண்டிருப்பதை பார்த்து மனைவிதான் முக்கியம் என்று முதல் முறை அன்னை வாக்கு மீறி செல்வானா என்று அனைவரும் க்ளோஸ்அப் வச்சு உற்று பார்த்தனர். லிங்கம் அங்கே மழையில் நனைந்து கொண்டிருந்த கர்ப்பவதி மனைவியை பார்த்தான். மெல்ல தனது அன்னையை திரும்பி பார்த்தான். மெல்ல ரங்கநாயகி பிடித்திருந்த தனது கையை உருவிக்கொண்டு அந்த மழையில் நடந்து சென்றான். அத்தியாயம் 80. மழை வருது, வா. எங்கோ பார்த்தபடி அழைத்தான் லிங்கம். யார கூப்பிடுறாரோ என்பதைப் போல வதுவும் அவனுக்கு ஈக்குவலாய் மெயின்டைன் செய்தாள். ஒன்னதான், மழை வருது, இப்ப வரப்போறியா இல்லையா? எனக்கு பேர் இருக்குது. என் பொறுமையை சோதிக்காத. நீ இப்படி சொன்னா சரியா வரமாட்ட என்றவன் அடுத்த நொடி அவளை கைகளில் ஏந்தி கொண்டான். உண்மையில் வது இதை எதிர்பார்க்கவில்லை. அவன் தன் பெயர் சொல்லி அழைப்பான் என்று அவள் எதிர்பார்க்க, ஆனால் அவன் அதற்கு மேல் ஒருபடி மேலே சென்று அவளை தனது கைகளில் ஏந்தி கொண்டு அந்த வீட்டின் உள்ளே நுழைந்தான். அதை அனைவரும் ஆ என்று வாயை பிளந்து கொண்டு வேடிக்கை பார்த்தனர். சுமதி வயிறெறிய உதட்டை பிதுக்கி இதை பார்த்து கொண்டிருந்தாள். டூப்பர் டூப்பர் என்று மினிக்குட்டி துள்ளி குதித்தது. அவன் யாரையும் கண்டு கொள்ளாமல் தன் அன்னையை கடந்து செல்ல அப்பொழுது ரங்கநாயகி கண்கள் வது மீது வஞ்சகமாய் விழுந்தது. வது வெற்றி புன்னகை சிந்தினாள். என்ன ஆயிட்ட, என்ன இந்த வீட்டை விட்டு துரத்துறேன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பாத்தீங்களா, உங்க பேச்ச மீறி உங்க பையன் அப்படியே கையில ராணி மாதிரி கூட்டிட்டு இல்ல தூக்கிட்டு போறாரு. இதுதான் என் வெற்றி என்பதை போல வதுவும் அவரை நக்கலாய் பார்த்தாள். லிங்கம் அவளை தனது கைகளில் ஏந்தி கொண்டு அந்த மாடிப்படிகளில் ஏறி சென்றவன் அந்த அறையில் அவளை இறக்கிவிட்டான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த அறையை பார்க்கிறாள் வது. அப்படியே இருந்தது, எந்த மாற்றமும் இல்லை. ஒரு டவல் எடுத்து அவள் கைகளில் திணித்தான் லிங்கம். தொடச்சு விட்டா என்னவா? அவன் டவலை அந்த சோஃபாவில் போட்டுவிட்டு சென்றான். பரா ரொம்ப தான். இருந்தாலும் அவனின் அந்த அழகான கோபத்தை அவள் ரசிக்க தவறவில்லை. அவன் பாத்ரூம் சென்று வரும் முன்னே அவள் துணியை மாற்றிக்கொண்டாள். லிங்கம் எதுவும் பேசாமல் தலைகாணி போர்வை எடுத்து கீழே விரிக்கப் போனான். ஏன், எதுக்கு இப்ப கீழே தூங்குறீங்க? நீ மேல தூங்கு. அப்ப நீங்க கீழே தூங்க போறீங்க? ஆமா. ஏன்? அதெல்லாம் அப்படித்தான். சரி, அப்போ பயந்தான். ஏன், என்ன பயம்? ரோஷமாக கேட்டான் லிங்கம். ஆமா, மிஸ்டர் லிங்கத்துக்கு என்கிட்ட விழுந்துடுவோன்னு பயம். இல்ல, மறுப்பாக சொன்னான். ஆமா பயம். இல்லன்னு சொல்றேன்ல. ஆமான்னு சொல்றேன்ல. இல்ல, அவ்வளோதான், பேசாம மேல தூங்கு. ஓ அப்படியா, அப்ப சரி, நானும் கீழே தூங்குறேன். ஹேய், என்ன பண்ற? பதறி போனான் லிங்கம். கீழே தூங்க போற my dear புருஷா. இந்த மாதிரி சமயத்துல கீழே படுத்து எந்திரிக்க கஷ்டம், நீ மேல தூங்கு. ஓ, அத பத்தி உங்களுக்கு என்ன கவலை? கவலைதான் என கையை பிடித்தான். நான் மேல தூங்கணுமா? அவளும் ஸ்கெட்ச் வைத்தாள். ஆமா, உறுதியாக சொன்னான். அத்தனை அக்கறை அந்த கள்வனுக்கு. வெல், அப்ப நீங்களும் மேல தூங்கணும், இல்லைன்னா நானும் கீழே தான் தூங்குவேன். சரி சரி, படுக்கிற, மேல படு. ஒரு வழியாய் ஒத்துக்கொண்டான். அப்படி வா வழுக்கு என்று நாசுக்காய் சிரித்து கொண்டவள் ஒரு ஓரமும் அவன் ஒரு ஓரமும் படுத்து கொண்டார்கள். நல்ல அசதி அவளுக்கு. படுத்ததும் உறங்கிவிட்டாள். ஆனால் அவனுக்குத்தான் உறக்கம் வரவில்லை. என்னதான் வெளியே அடம் பிடித்தாலும் உள்ளே பல மாதங்களுக்கு பிறகு ஒரு நிம்மதி. அதுவும் தன்னவளை கர்ப்பிணியாய் பார்த்ததும் அவன் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அவள் உறங்கும் வரை அவளுக்கு முதுகு காட்டி படுத்திருந்தவன் அவள் உறங்கியதை உறுதி செய்து கொண்டு மெல்ல அவள் பக்கமாய் திரும்பி படுத்தான். பெண்ணவள் வழக்கம் போல உறங்கும் பொழுது குழந்தை போலவே இருந்தாள். அதுவும் இப்பொழுது இன்னும் அழகாயிருப்பது போல இருந்தது. அவளை ரசிக்க வேண்டும் இரண்டு கண்கள் போதாது போலும். அவள் கொள்ளை அழகு எப்பொழுதும் போல இப்பொழுதும் அவனை சொக்கத்தான் வைக்கிறது.
அந்த வெண்ணிலா என்னவள் அழகின் முன் தோற்றும் போகுமோ என்று எண்ண தூண்டியது. அவள் அழகி அல்ல, பேரழகி. அவளை ஒவ்வொரு முறை காணும்போதும் ஏனோ முதல் முறை பார்த்த அந்த ஞாபகம்தான். அவளின் அந்த பரவச சிரிப்பும் சொக்க வைக்கும் அழகும் அவனை மயங்க வைக்கிறது. கொலை செய்தவனுக்கு சிறைவாசம் அந்த ஜெயில் எனில், ஒவ்வொரு முறையும் கண்களால் கொலை செய்யும் கொலைக்காரியே, உன்னை சிறை வைக்கப் போகிறேன் என் இதய சிறையில் விடுதலையின்றி நிரந்தரமாய். ஒவ்வொரு காதலனையும் கவிஞனாக்கும் பெருமை பெண்களை மட்டும்தான் சேருமோ பைங்கிளியே? நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் நிம்மதியாக இருக்கிறான் தன்னவள் அருகாமையால். நல்ல தூக்கத்தில் வது அவளையும் அறியாமல் குழந்தை இருப்பதை மறந்து புரண்டு படுக்கப் போனாள். ஐயோ என்று பதறிப்போனவன் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் அவள் கீழே விழுந்து விடாமல் அவளை தனது கைகளில் ஏந்தி கொண்டவனுக்கு ஒரு நொடி உயிர் போய் வந்தது போல இருந்தது. துடித்துப் போனான். ஆனால் பெண்ணவள் அதை கூட அறியாத நிலையில் நல்ல உறக்கத்தில் இருந்தாள். என்று மூச்சை இழுத்து விட்டவன் மெல்ல அவளை நடுவே படுக்க வைத்தான். அவள் தூக்கம் கலைந்து விடாமல். பின் ஓரத்தில் படுத்து கொண்டவன் புரண்டு புரண்டு பார்த்தான். ஆனால் அந்த தூக்கம் மட்டும் வரமாட்டேன் என்று அடம் பிடித்தது. பின் என்ன நினைத்தானோ அங்கே குழந்தை போல உறங்கிக் கொண்டிருந்த வதுவை நெருங்கி மெல்ல அவளை அணைத்து கொண்டு படுத்தான். அவளை அமுக்கி விடாதபடி அதில் கூட அத்தனை தெளிவாய் இருந்தான். தன்னவள் அருகாமையில் நீண்ட நாட்களுக்கு பிறகு அவள் ஸ்பரிசம் தந்த கதகதப்பும் அவளுக்கே மட்டுமான அந்த வாசனையும் அவனை தழுவிக்கொள்ள நிம்மதியான உறக்கம் அவனை அணைத்து கொண்டது. பெண்ணவளும் அவன் மார்பில் முகம் புதைத்தாள். அவளுக்கும் பல நாட்களுக்கு பிறகு அவன் உடல் கதகதப்பும் அவனின் வியர்வை மணமும் அத்தனை ஆறுதல் கொடுக்க பயமில்லாத பாதுகாப்பான உறக்கம் கொண்டாள். இப்பொழுது இருவருக்கும் தேவைப்பட்டது என்னவோ அந்த ஒற்றை அரவணைப்புதான். என்னதான் நான் பெரிய அடங்காத காளை என்ற போதும் அவன் அடங்கி போவது அவளின் ஒற்றை பார்வைக்கு மட்டுமே. என்னதான் நான் பெரிய கோபக்காரி என்ற போதும் அவள் அடங்கி போவது அவனின் ஒற்றை காந்த புன்னகைக்கு மட்டுமே. இதுதான் காதலின் மாயமோ?
இன்னைக்கு கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கதையோட தொடர்ச்சி அடுத்த வீடியோல வரும். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Rj மோனிகா.